ஓம் சாம்ப பரமேஸ்வராய நமஹ. பாணராவண சண்டேச நந்தி பிருங்கி ரிடாதயா மகாதேவ பிரசாதோயம் சர்வே கிருஹாந்த சாம்பவாः சம்போ பூஜா பலம் தேஹி சண்டேஸ்வர நமோஸ்துதே. ஆவாகனம் ந ஜானாமி ந ஜானாமி விசர்ஜனம் பூஜாவிதிம் ந ஜானாமி க்ஷமஸ்வ பரமேஸ்வரா. அனாயாச்சேன மரணம் வினா தைன்யேன ஜீவனம் தேஹி மே கிருபயா சம்போ துவயி பக்திம் அசஞ்சலா. பூஜை முடிந்த பிற்பாடு சிவபக்தர்களான பாணர், ராவணர், சண்டேசர், நந்தி, பிருங்கி, ரிஷபர் இவர்களிடத்திலே நாம் மகாதேவருடைய பிரசாதத்தை உங்களுக்கு அளிக்கிறேன், நீங்கள் இதை ஏற்றுக்கொண்டு எனக்கு சிவபூஜையின் பலனை அளியுங்கள் என்று பிரார்த்திக்க வேண்டும். அடுத்ததாக மேலும் சிவபெருமானிடத்திலே, பெருமானே, பூஜையின் விதியை நான் சரிவர அறியேன், இருப்பினும் என்னுடைய பூஜையை தாங்கள் சமாபனம் சமித்து கொண்டு ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் சுலபமான மரணத்தையும் உலகத்திலே ஜீவிக்கும் வரையில் யாரிடத்திலும் யாச்சிக்காத ஜீவனத்தையும் ஐயா சிவனே பரமேஸ்வரா உங்கள் மேல் நிரந்தரமான பக்தியையும் அருளுங்கள் என்று பிரார்த்திக்க வேண்டும்.